Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இளம் வயதிலேயே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது இந்த முடி கொட்டுவது மற்றும் இளநரை. இது ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸ்கூல் கோயிங் பசங்களுக்கும் காலேஜ் கோயிங் பசங்களுக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இது எதனால வருது, இதுக்கு ஆயுர்வேதத்துல தீர்வு இருக்கா அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த முடி கொட்டுதல் அப்படின்னு வரும்போது எல்லாருமே நம்ம நினைக்கிறோம் ஜெனட்டிக்ஸை என் தாத்தாக்கு இருந்தது, என் அப்பாவுக்கு இருந்தது, அதனால எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க மறுபடியும் உங்க தாத்தா கிட்டயோ உங்க அப்பா கிட்டயோ அவங்களுக்கு எந்த வயசுல வந்ததுன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் நீங்க இருக்கிற வயசுல அவங்களுக்கு வந்திருக்காது. உங்களை தாண்டி போய் ஒரு நாற்பது ஐம்பது வயதுகளில் தான் அதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கும். ஆனா உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு வயசுலயே இப்போ இந்த பிரச்சனைகள் வந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா இதுக்கு ஜெனட்டிக்ஸ் மட்டும் காரணம் இல்லை, பல நிறைய காரணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் விஷயம் நம்ம ஜெனட்டிக்ஸ்னு பார்த்துட்டோம். அடுத்த விஷயம் முக்கியமான விஷயம் நம்மளுடைய உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களே. அப்போ உணவு முறையில் என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நிறைய இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்ற கல்ச்சர் வந்தாச்சு. நிறைய நியூட்ரிஷனல் ஃபுட்டை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம். நம்ம பொதுவாக அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லுவோம். அறுசுவைன்னா நல்லா டேஸ்டியான உணவுன்னு அர்த்தம் கிடையாது, ஆறு சுவைகளை கொண்ட உணவு. அப்போ சரிசமமான சமச்சீரான உணவாக அறுசுவை உணவு அப்படின்றத நம்ம இப்ப கடைபிடிக்கிறதே இல்லை. நம்மளுடைய உணவுல முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய இந்த துவர்ப்பும் கசப்பும் நம்ம இன்னைக்கு சேர்க்கிறதே இல்லை. மற்ற நான்கு சுவைகளை அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சதே நம்ம உடம்புல பித்தம் அதிகமாகி அதனால இந்த முடி உதிர்தலும் இளநரைக்கும் அது ஒரு முக்கியமான காரணமாக மாறுது. ஸோ இந்த உணவு பழக்க வழக்கங்களை எப்படி மாத்திக்கலான்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்த காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். இந்த தூக்கம் இன்னைக்கு பல பேருக்கு மிட் நைட்ல இருந்து படிக்கிறது, மிட் நைட்ல டிவி பார்க்கறது, இல்ல கேம்ஸ் விளையாடுறது, இதை ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ராத்திரியில தூங்காம பகல்ல தூங்குறது, இல்ல ராத்திரியில லேட்டா தூங்கி பகல்ல சீக்கிரம் எழுந்திருக்கிறது, தூக்கத்தில் வரக்கூடிய இந்த மாதிரியான மாற்றங்கள்னால நமக்கு கட்டாயம் முடி உதிர்தலும் இளநரையும் வரும். இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உணவுல சில பற்றாக்குறைகள் இருக்கிறது. அதாவது இன்னைக்கு உள்ள ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பழங்களும் காய்கறிகளும் சாப்பிட்றதே இல்லை. சோறை மட்டும் வச்சு தோசை இட்லின்னு சாப்பிட்டுட்டு ஆனா தேவையான ஊட்டச்சத்துக்களான கீரைகள், பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் விட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம உணவுல இல்லைன்னா நம்ம முடிக்கு அதிகமாக தேவைப்படுற iron, zinc, copper, vitamin A, B, C, D, E இது எதுவுமே நமக்கு சரியாக கிடைக்காத போது முடி உதிர ஆரம்பிக்க தானே செய்யும். அது மட்டும் இல்லை, இளநரையும் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தா நம்மளுடைய முடியின் பராமரிப்பு. சில பேர் இதை ஒழுங்கா பராமரிக்கிறதே இல்லை. அதாவது நம்ம வாரத்தில் மூன்று முறையாவது எண்ணெய் தேய்க்க வேண்டும், அட்லீஸ்ட் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்த்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இதை இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பண்றதே இல்லை. இதுக்கு நிறைய டெர்மட்டாலஜிஸ்ட் அண்ட் நிறைய மாடர்ன் டாக்டர்ஸ் கூட சப்போர்ட்டிவா இருக்காங்க. தலைக்கு என்ன தேவையில்லை, உடம்புக்கு என்ன தேவையில்லைன்னு சொல்றாங்க. பட் அதெல்லாம் ஆயுர்வேதம் முற்றிலுமா நிராகரிக்கிறது. ஆயுர்வேதம் தினசரி நித்தியம் அபியங்கம் ஆச்சரே, தினசரி எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று ஆயுர்வேதம் சொல்லுறது. அதனால நம்ம தலைக்கு வாரம் மூன்று முறையினாவது எண்ணெய் தேய்க்க வேண்டும். ஒரு முறையாவது தலை முதல் உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்த்து குளிப்பது அவசியமாகிறது. ஒரு சைடு சுத்தமா கேர் பண்ணாம இருக்கிறது, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஓவரா கேர் பண்றது. டெய்லி தலைக்கு வந்து அதிகமாக ஷாம்பு போட்டு குளிப்பது, தலைக்கு வந்து இந்த ஸ்ட்ரைட்டனிங், அப்புறம் கலர் பூசுவது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும் போதும் நமக்கு முடி உதிர்தல் வர்றதுக்கான வாய்ப்பா இது அமையுது. இதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான காரணம் பார்த்தா நம்மளுடைய ஆங்ஸைட்டி மற்றும் ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ். ஸோ எப்பவுமே பரபரப்பாக பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழ்நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இந்த வாழ்க்கை சூழ்நிலை என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புல பித்தத்தை அதிகரிச்சு அதனால முடி கொட்டுறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாக அமையுது. சரி, இப்போ நம்ம முடி உதிர்வதற்கான காரணங்களை பார்த்தோம். இதுக்கான என்ன தீர்வு இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம காரணம்லயே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த காரணங்களை தவிர்த்தாவே பாதி விஷயங்களை நம்ம வென்று விடலாம். அப்போ ஒழுங்காக தலை முடியை பராமரிப்பது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது, இரவில் நன்றாக தூங்குவது, ஒரு நாளைக்கு தேவையான தண்ணீரை அடிக்கடி குடிப்பது, பழங்களை சாப்பிடுவது, கீரைகளை சாப்பிடுவது, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பது, மூச்சு பயிற்சி பண்ணுவது, தினந்தோறும் சில எக்ஸசைசஸ் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தினந்தோறும் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய முடியை பராமரிக்கிறதுக்கு அது உதவும். இது இல்லாம கீரைகள்னு பார்க்கும்போது எல்லா கீரைகளுமே பொதுவா முடிக்கு நன்மை பண்றதா தான் இருக்கு. அதுலயும் முக்கியமா நம்ம சில கீரைகளை சொல்லலாம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் நம்மளுடைய முருங்கைக்கீரை மற்றும் கரிசாலை கீரை, கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம், பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான கீரைகள் நம்ம முடி வளர்ச்சிக்கும் முடியோடைய கலருக்கும் ரொம்ப நன்மை கொடுக்குது. இந்த கீரைகளை நம்ம வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நான்கு நாட்கள்னாவது நம்மளுடைய உணவுகள்ல ஏதோ ஒரு கீரை இருந்துகிட்டே இருக்கணும். பழங்கள்னு பார்க்கும்போது ட்ரை நட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேட்ஸ், ரைசின்ஸ், அதாவது உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம், அவகாடோஸ் அதுவும் ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரியான பழங்களை அடிக்கடி எடுத்துக்கலாம். அப்புறம் முடின்னு சொன்னாவே நமக்கு வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொருள் நம்மளுடைய கருவேப்பிலை. ஸோ இந்த கருவேப்பிலையை துவையல் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோ, இல்லை கருவேப்பிலையை பொடி மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோ, இல்லை வெந்தயத்தோட சேர்த்து அரைச்சு வச்சுக்கிட்டோ, இந்த கருவேப்பிலையை தினந்தோறும் நம்ம உணவுல சேர்த்துட்டு வருமானால் நம்மளுடைய முடிக்கு அது பெரிய நன்மையா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்மளோட பித்தத்தை தணிக்க செம்பருத்தி டீ, ரோஜா டீ, ஜீரக டீ, இந்த மாதிரி கஷாயங்கள் போட்டு நம்ம அடிக்கடி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம பித்தம் தணியும், முடிக்கு தேவையான சத்துகளும் அதில் அடங்கும். நமக்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம் நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் வந்து முடிகளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகையா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நீங்க பல விளம்பரங்கள் பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலா இருந்தாலும் சரி, ஷாம்புவா இருந்தாலும் சரி, அதுல நெல்லிக்காய் இல்ல கிருத்தகுமாரின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கத்தாழை, இது ரெண்டும் இல்லாத எந்த ஷாம்புவும் எந்த ஆயிலும் இல்லை. அது ரெண்டும் ரொம்ப முக்கியமான மருந்தாக பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த நெல்லிக்காயை நம்ம அரைச்சு வச்சுக்கிட்டு, கொட்டை நீக்கி அரைச்சு வச்சுட்டு அதை வந்து நம்மளுடைய உணவுல தினந்தோறும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ் நெல்லிக்காவை வாங்கி டெய்லி ஒவ்வொரு நெல்லிக்காய் சாப்பிடலாம். சில பேருக்கு அந்த புளிப்பு பிடிக்காது. அப்போ அவங்க நெல்லிக்காயை சாதத்தோட வேக வச்சு முதல்ல ஒரு நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு அப்புறம் சாதம் சாப்பிடலாம். நெல்லிக்காயை உங்களால தனியா சாப்பிட முடியலன்னா கடைகளில் திரிஃபலா சூர்ணம், அதாவது கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காயோடைய கலவையாக திரிஃபலா சூர்ணம் கிடைக்கும். இதுவும் தினந்தோறும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இது ஒரு காயகற்ப மூலிகையா இருக்கும். நரை, திரை, மூப்பு, பிணி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தலை நரைத்து போதல், திரை கண் பார்வையில் பிரச்சனை வருது, மூப்பு வயதின் காரணமாக வரக்கூடிய வியாதிகள், பிணி வியாதிகள், இது எல்லாத்துக்குமே இந்த திரிஃபலா ஒரு அருமையான மருந்தா இருக்கும். அதனால திரிஃபலாவும் நீங்க தினசரி எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம சில வியாதிகள்னால இந்த முடி கொட்டுதல் வரலாம். உதாரணத்துக்கு டேண்ட்ரஃப், சொரியாசிஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் போது அது ஒரு தகுதி வாய்ந்த ஒரு மருத்துவரை நீங்க ஆலோசித்து மருந்துகள் எடுத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி உள்ள மருந்துகள்ல ஆயுர்வேதத்துல பிரிங்கராஜாசவம், செவனபிராசம், ஆம்லக்கியாதி கேரம், திரிஃபலா கேரம், நீலி பிரிங்காதி கேரம், மாலத்தியாதி கேரம், நரசிம்ம கிருதம், நரசிம்ம லேகியம், சப்தாமிருத்த லோகம், இந்த மாதிரியான மருந்துகள் எல்லாமே முடிக்கு ஒரு சிறந்த மருந்தாக அமையுது. ஆக முடி கொட்டுதல்னு கவலை மட்டும் பட்டுட்டு இருக்காம இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுத்து தேவைப்பட்ட மருத்துவர் அணுகி உங்களுடைய பிரச்சனையை சீக்கிரமா சால்வ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.